ஸ்ரீ சங்கரா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சனி பிரதோஷம். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு பொது தகவலில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நம்ம இந்த புத்தாண்டு பலன்கள் சித்திரை வருட பிறப்போடைய பலன் பார்க்குறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சிம்ம ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு இந்த சனி பிரதோஷத்தில் மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி செவ்வாய் இந்த சேர்க்கையோடு இருக்கிறதுனால மேஷராசி நேயர்களுக்கு வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இன்றைக்கி அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு மாற்றங்களோ இல்லை இருந்த போன வாரத்தில் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வோ இல்லை அதை சம்மந்தப்பட்ட இன்றைக்கி உங்கள் அதிகாரிகளை சந்திப்பதோ ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயமாக அமையப்போகுது. ஒரு சிலருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல ஒரு மன அமைதியை தரக்கூடியதாகவே இருக்கும். இன்று மேஷராசி நேயர்கள் சனி பிரதோஷத்தில் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். செவ்வாயும் சனியும் சேர்ந்து பத்தாம் இடத்தில் சந்திரனும் இருப்பதனால் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கலாம். இருந்த போதிலும் இந்த அலைச்சல் அனைத்தும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான அலைச்சலாகவே அமையும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையானது ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் நன்மையை தருவதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சனி பிரதோஷம் மற்றும் சனிக்கிழமை ஸ்திர வாரமாக இருப்பதனால் புதிய முயற்சிகள் வியாபாரத்தில் இன்று நீங்கள் ஈடுபடலாம். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிறைவையும் திருப்தியும் தரும். மிதுன ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நிறைவான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகளை கொடுக்க தயாராக இருக்கும். காலை வேளையில் இன்று உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் ஒரு நல்ல செய்தியை நீங்கள் கேட்கலாம். மனதிற்கு திருப்தியான நாளாகவும் இருக்கும். நீண்ட நாளாக உடல் நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவ சிகிச்சையால் மாற்றங்கள் ஏற்பட்டு அபாயமான கட்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அது மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை மற்றும் நண்பர்களினுடைய உதவி இது அனைத்தும் சந்தோஷத்தை தரும். இன்று சனி பிரதோஷத்தில் மாலை நேரத்தில் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து மற்றும் நரசிம்மர் ஆலயத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்ய நல்ல ஒரு உயர்வான நாளாக இந்த நாள் அமையும்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகளை நண்பர்களால் தீர்க்க முடியும். சற்று அலைச்சல் மிக்க நாளாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் மற்றும் புதிதாக திருமணமான தம்பதியர்கள் இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். இன்று மறதியின் காரணமாக ஏதாவது ஒரு பொருளை தொலைப்பதோ அதனால் நமக்கு சற்று மன நிம்மதி கெடுவதோ இன்றைய நாளில் உங்களுக்கு அது சற்று தொந்தரவாகவே அமைகிறது. ஆஞ்சநேயரை வணங்குவதும் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடுகளும் இன்று உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். இன்று கடகராசி அன்பர்கள் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும், வெளியூர் பிரயாணம் செய்பவர்களும் உங்கள் உடைமைகளை பார்த்து கொள்ளலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் திருமணமான தம்பதிகளிடையே வாக்குவாதங்கள் வரலாம். இந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன கோளாறுகளையும் குளறுபடிகளையும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் பிள்ளைகளால் சின்ன மன கவலைகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக உங்களினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடைய நண்பர்கள் உதவுவார்கள். சிம்மராசி நேயர்கள் இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பமான நாளாக இருக்கலாம். சந்திரன் ஆறாம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்க்கலாம். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சற்று குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்கும். பாக்யநாதன் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் திருமணமான தம்பதிகள் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது மற்றும் காதலர்களுக்கு நல்ல தினமாக அமைகிறது. குடும்ப ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் பொழுது சந்தோஷங்களும் உண்டு. இன்று சனி பிரதோஷமாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் குறைபாடுகள் இருந்து மருத்துவ செலவுகள் இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது, நண்பர்களால் இந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது இன்று மனதிற்கு ஆறுதலை தரும்.
சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய கடன்காரர்களால் தொந்தரவுகள் வருவதும் மற்றும் பழைய கடன் பாக்கிகளால் உங்களுக்கு மனதில் சற்று நிம்மதி குறையவும் மாலை நேரத்தில் இது இடம்பெறலாம். ஆகவே இன்றைய நாளில் மற்றவர்களின் உதவியாலும் உறவினர்களினுடைய வருகையினாலும் உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் மன நிம்மதியும் கிடைக்கும். சனி பிரதோஷமான இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது குடும்ப குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த சண்டைகள் மற்றும் நண்பர்களால் இருந்து வந்த ஏமாற்றங்கள் இது எல்லாம் மாறலாம். தொலைந்து போன பொருள்கள் திரும்ப கிடைப்பதற்கு இந்த நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளும் சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகருக்கு தீபம் ஏற்றுவதும் இன்று உங்களுக்கு சிறப்பு. விநாயகர் ஆலயத்தில் நெய் மற்றும் தேன் இவற்றை தானம் கொடுக்க இன்றைய நாளில் இந்த சனி பிரதோஷத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், குடும்ப சிக்கல்கள் குடும்ப சண்டைகளிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் புதிய முயற்சிகளில் வெற்றிகளை தருவார். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். நண்பர்களின் வருகை மற்றும் நீங்கள் வெளியில் செல்வது, ஆலயங்களுக்கு சென்று நல்ல ஒரு மன நிறைவோடு இறைவனை தரிசனம் செய்வது திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நண்பர்களை சந்திப்பது இன்று உங்களுக்கு ஆனந்தத்தை தரலாம். சனி பிரதோஷமான இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் பிரதோஷ கால வழிபாடும் மனதிற்கு நிறைவை தரும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய குறைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நண்பர்களால் நல்ல செய்திகளும் மற்றும் குடும்பத்தில் சுப செய்திகளும் உண்டு. மகரத்தில் இருக்கக்கூடிய திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் நண்பர்களால் தீர்க்கப்படும். கடன் பிரச்சனைகள் மற்றும் பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். பிரதோஷ காலத்தில் இன்றைய நாளில் நரசிம்மரை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நண்பர்களால் இன்று நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மேன்மையும் குடும்பத்தில் நல்ல ஒரு பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரலாம். ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் இன்று கும்பராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது.
மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய நான்கு கிரக சேர்க்கைகள் மீனராசி நேயர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பெரிதளவு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று மீனராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமை மற்றும் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்லுவதும் ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதும் மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் இருப்பதால் இன்று சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் குறையும். இந்த நாள் மேலும் சிறப்படைவதற்கு நீங்கள் காலை வேளையில் இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்று குரோதி வருஷத்திற்கான சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே வருட பலனாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சி பலனாக இருக்கட்டும், இந்த தமிழ் வருட பெயர்ச்சி பலனாக இருக்கட்டும், சிம்ம ராசிக்கு எல்லாருமே வந்து மார்க்லாம் போடும்போது முப்பது மார்க்கு இருபது மார்க் இப்படி தான் போடுறாங்க. ஸோ இந்த மார்க் நம்ம போடுறது அப்படிங்கிறத விட கிரகங்களினுடைய அமைப்பில் பார்க்கும்பொழுது கும்பராசி சிம்ம ராசி ரெண்டுமே கொஞ்சம் கிரக நிலைகள் அவங்களுக்கு சாதகமாக இல்லை. அப்போ அந்த சாதகமாக இல்லை அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசா நல்லா இருந்ததுனால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் பெரிது அளவுக்கு வராது. பட் டீஃபால்ட்டாக ஒரு விஷயம் சிம்மராசி நேயர்கள் என்ன நினைவு வச்சுக்கணுன்னா, உங்களுக்கு ரெண்டில் கேது எட்டில் ராகு. அதனால் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வார்த்தையை விட்டுட்டா அதை காப்பாற்றுறதோ இல்லை அந்த வார்த்தைகளால் நமக்கு பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அப்படின்னா நமக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அந்த கண்டக சனியில் ரெண்டில் கேது எட்டில் ராகு. இப்போ என்ன ஆகும், குரு பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அதனால் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நம்ம கொஞ்சம் அமைதி காப்பது நல்லது. நம்மளாக போய் யாருக்காவது உதவி செய்கிறது, இல்லை நான் வந்து உனக்கு அங்கே கடன் வாங்கி தரேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இல்லை எங்கள் வீட்டில் நான் தெரியாமல் நகையை கொண்டாந்து தரேன், நீ வச்சு கா காசு இது பண்ணிக்கோன்னு. ஸோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கும் செய்யாதீங்க, நண்பர்களுக்கும் செய்யாதீங்க, அலுவலகத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் செய்யாதீங்க. எந்த ஒரு வருட காலமும் நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் சிம்மராசி நேயர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. மகம் பூரம் உத்திரம் எடுத்துக்கோங்க. மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பலன் இருக்கும், பூரத்துக்கு ஒரு பலன் இருக்கும். அண்ட் டிபெண்ட்ஸ் ஏஜ், நீங்கள் என்ன ஏஜில் இருக்கீங்கன்னு. இப்போ நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, எனக்கு ஆஃபீஸில் வந்து ஒருத்தனை பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு இமோஷ்னல் பாண்டிங், ஒரு லவ் அஃபேர் எல்லாம் இருக்குன்னா ஒரு வருட காலம் நீங்கள் கல்யாணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இது நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். ஒன்று. ரெண்டாவது, குழந்தைங்க இந்த பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு இது எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த கோச்சார பலன்களோ இல்லை இந்த மாதிரியான ஒரு வருட பலன்களோ ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இதனுடைய பாதிப்புகளே அதிகமாக இருக்கும். ஸோ திருமண விஷயத்தில் இந்த வருடம் நீங்கள் வந்து முக்கியமான ஒரு முடிவை எடுக்காமல் இருப்பது நல்லது. ரெண்டாவது, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் இருந்தால் இன்னும் ஜாஸ்தி அலைய விடும். ஒரு தடவை போனோமா நமக்கு வேலை முடிஞ்சோமா இருக்கவே இருக்காது. சரபேஸ்வரருக்கு ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் நீங்கள் போயிட்டு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்கள். சிம்பிளஸ்ட்டு, இதுக்கு காசு செலவில்லை, நம்ம ஒரு முயற்சி எடுத்து நம்ம போகிறது தான். இந்த கண்டக சனி சனிக்கிழமை நீங்கள் ஆஞ்சநேயருக்கு பண்ணிகிட்டே வாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குடும்பத்தில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிறது, இல்லை புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு நம்ம குடும்பத்தோடு போய் ஒத்து வாழறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஆஞ்சநேயர் மற்றும் சரபேஸ்வரர் இந்த ரெண்டு தெய்வத்தையும் இந்த சிம்மராசி நேயர்கள் பிடிச்சுக்கோங்க. எந்த விதத்துலேயும் பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்புகள் வராது. ஏன்னா குரு பகவானும் நமக்கு பன்னெண்டு மாதம் பத்தாம் இடத்துல இருக்க போகிறார். பத்தில் குரு நிற்க பதவி விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த குரு பகவானினுடைய மாற்றமும் சிம்மராசி நேயர்களுக்கு பெரிய சாதகமாக இல்லை. ஏற்கனவே சனி பகவானும் சாதகமாக இல்லை. இதில் ஆடட் கேது ராகுவும் நமக்கு சாதகமாக இல்லை. ஸோ நமக்கு முக்கியமான இந்த கிரகங்கள் எல்லாமே ஒரு சாதகமற்ற நிலையில் இருக்கும் பொழுது நாம் எப்படி நடந்துக்கிறோம் இல்லை நாம் எப்படி முடிவெடுக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ சிம்மராசி நேயர்கள் வந்து பயந்து ஐயோ என்ன இப்படி இருக்கே அப்படிங்கிறத விட இதுதான் என்னுடைய கிரக நிலைகள், நான் என்ன செய்ய வேண்டும், சரி நான் இந்த மாதிரி பண்ண எனக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு இந்த குரோதி வருடத்தை நீங்கள் வரவேற்கலாம். என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் யார்கிட்டையாவது கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் டெசிஷன்ஸ் எடுக்கிறது புத்திசாலித்தனமான ஒன்று. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ராசி பலன்கள் பார்த்தோம். சிம்மராசி நேயர்களுக்கான அட்வைஸை கொடுத்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.